நீங்கள் பிரசனம் பார்க்குறப்ப கொண்டு வர பழங்களை வச்சு சில குணாதிசயங்கள் சொல்லுவீங்க. பழத்தை வச்சு இவ்வளோ சொல்ல முடியுமா?
எந்த பொருளாக இருந்தாலும் கிரகமாக பார்த்துட்டா போதும்.
ம்
அந்த கிரகத்தின் கதிர்வீச்சுகளில் தான் ஒரு பொருள். பிரசன்னம் பார்க்கும்போது பழங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிடுவோம்.
ம்
நிறைய வாங்கிட்டு வருவாங்க. கருப்பு திராட்சை வாங்கிட்டு வருவாங்க.
ம்
காவல் தெய்வத்தை ரொம்ப பிடிச்சிருந்தா தான் கருப்பு திராட்சை உள்ள வரும். கன்னி பெண்கள் வழிபாடு. பழங்கள்னு நம்ம சொல்லிடுறோம்.
ம் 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 ம்
என்னப்பா ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தால் இதெல்லாம் கேட்க முடியுமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். நம்ம கேட்க வேண்டியது இல்லைங்க, அது டிசைடட்.
ம் வர்றவங்க ஒரு ஆப்பிள் வாங்கிட்டு வந்துட்டாங்க ஐயா.
ஆப்பிள் அப்படிங்கிறது குளிருக்கான கிரகம் யாருங்கய்யா?
சனி.
சனி. அப்போ ஆப்பிள் வாங்கிட்டு வந்தாலே வீட்டில் யாராவது ஒரு
பழம் கொண்டு வர்றப்ப பழம் உதிர்ந்துருக்கான்னு பார்க்குறீங்க, அதை வச்சு ஒரு கணக்கு எடுக்கிறீங்க. பழம் எப்படி கொண்டு வராங்கன்னு பார்க்குறீங்க. அன்னைக்கு நான் நீங்கள் அனுப்பிச்ச ஆடியோ கேட்டு நான் அரண்டுட்டேன். வர்றவர் பழம் மட்டும் வாங்கிட்டு வரல, காய்கறியும் கொண்டு வந்துட்டார்.
நீங்கள் வாங்கிட்டு வந்த பொருள்களில் வந்து வாழை பழம் கிடையாது, காய் இருக்குது. காய் வாங்கிட்டு வரக்கூடாது.
அது நேற்று வாங்கின பழத்துக்குன்னு தான் வாங்கினேன்.
வாழை பழம் தான் வாங்கணும் ஒழிய காய் வாங்கக்கூடாது. காய் வாங்கினீங்கனாலே ஏதோ ஒரு ஆன்மா சாந்தி அடையாமல் இருக்குன்னு அர்த்தம். யாராவது துர்மரணம் இருக்காங்களா?
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட்டில்.
ஆக்சிடென்ட்டில் தான் இருந்தாங்க, அதுதான் அது சொல்லுது. இது நம்ம சொல்கிறது கிடையாது. வராகி உபாசனை. நான் தான் சொல்கிறேன் அப்படின்னா நான் சொல்லலைங்க, வராகி தேவி தான், அவங்க தான் எல்லாமே.
ம்
ஜாமக்கோள் பிரச்சனை வந்து எப்போ வேணாலும் பார்க்கலாம். ஆனால் சோழி பிரசன்னம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்ங்கய்யா. ஒரு MRI scan மாதிரின்னு வச்சுக்கோமே.
ம் ம் ம்
அதில் எப்படி துல்லியமாக மருத்துவத்துறையில் ஒரு வியாதியை கண்டுபிடிக்கிறாங்க, அது மாதிரி ஜாதகத்தை தாண்டி பிரசன்னத்தில்.
சுகமே சொல்லு ஐயா.
நமஸ்காரங்கய்யா.
நீங்கள் பிரசனம் பார்க்குறப்ப கொண்டு வர பழங்களை வச்சு சில குணாதிசயங்கள் சொல்லியிருந்தீங்க. அது எனக்கு ரெக்கார்டாக அனுப்பிச்சிருந்தீங்க.
ஆமாங்கய்யா, கண்டிப்பாங்க.
நான் சும்மா கூட இருக்கவங்க செக் பண்ணி பார்த்தேன். நீங்கள் சொன்ன இன்னொரு மேட்ரு, கொய்யாப்பழம் விற்கிறம்மா 12வது படிச்சிருக்கோம். நீங்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் கொய்யாப்பழம் விற்பாங்க.
ஆமாங்க,
கரெக்டாக போய் கேட்குறேம்மா, அந்த ஐயா என்ன படிச்சிருக்காருன்னு, 12வது படிச்சிருக்காருங்க. நாங்கள் அப்போ தான் நினச்சி ஒரு பழத்தை வச்சு இவ்வளோ சொல்ல முடியுமா அப்படின்னு யோசித்தேன்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக சொல்லலாங்கய்யா.
அதை பேசுவோங்க நம்ம நேர்களுக்கு. நிச்சயமா நிச்சயமா.
அதாவதுங்கய்யா, எந்த பொருளாக இருந்தாலும் கிரகமாக பார்த்துட்டா போதும்.
ம்
அந்த கிரகத்தின் கதிர்வீச்சுகளில் தான் ஒரு பொருள் வடிவம் அடையுது, சுவை கொடுக்குது, நிறமாக வருது.
ம்
இது ஜோதிடராக நான் உணர்ந்த உண்மை.
நிச்சயமா. அது பிடிக்கிறது காரணம் அந்த கிரகங்கள் தானேயா? ம்
கிரகங்கள் இல்லைன்னா எதுவுமே இல்லைங்கய்யா.
ம்
மனிதனை ஆள்பவை கிரகங்களே.
நிச்சயமா
ஒரு ஜோதிடராக நான் உணர்ந்த உண்மை.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்தது தான் கொய்யாப்பழம்.
ஆ
புதன் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் யாருக்கு புதன் இருந்தாலும் சரி, கொய்யா பழம் பிடிக்கும், கொய்யா மரம் வீட்டில் இருக்கலாம். புதன் சுக்கிரன் சேர்ந்தால் புதன்கிறது கல்வி, சுக்கிரன்கிறது பெண்கள், சுக்கிரன்னா வருமானம்.
ம்
நிறைய பெண்களுக்கு அவங்க பேரில் சொத்து இருக்கும்.
ம். இந்த கொய்யாப்பழம் பிடிச்சிருந்தா. ம்
படித்தவங்க மேக்சிமம் இருப்பாங்க.
ம்
படிக்கலைனாலும் நிர்வாகம் பண்ணுற திறமை இருக்கும்.
ம் ம்.
புதன் சுக்கிரன் சேர்க்கை. இந்த காம்ப்ளெக்ஸ், அப்பார்ட்மெண்ட் இதெல்லாம் புதன் சுக்கிரன் தான். இதெல்லாம் இந்த புதன் சுக்கிரன் கொய்யாப்பழம் பிடிச்சாலே
இந்த இவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்கும் உங்களுக்கு.
கேரக்டர்ஸ் சொல்லலாம். நான் வாடகை வருமானம் வரும்.
வாடகை வருமானம் வரும் போல். ம் ம் ம்
புதன் தான் வாடகை வருமானம், சுக்கிரன்கிறது பணம். வாடகை வருமானமும் அவங்கக்கிட்ட இருக்கும்.
ம் ம்
அது பெண்கள் பேர்லேயே அந்த சொத்து இருக்கும். அந்த புதன் சுக்கிரன் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல். நமக்கு புதன் சுக்கிரன் ஆக்டிவேஷன் இருக்கணும் அப்படின்னாலே கொய்யாப்பழம் தானம் கொடுக்கலாம்.
ம்
பிரசன்னம் பார்க்கும்போது பழங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிடுவோம்.
ம்
நிறைய வாங்கிட்டு வருவாங்க. கருப்பு திராட்சை வாங்கிட்டு வருவாங்க.
ம்
காவல் தெய்வத்தை ரொம்ப பிடிச்சிருந்தா தான் கருப்பு திராட்சை உள்ள வரும்.
ம்
பச்சை திராட்சை வாங்கிட்டு வருவாங்க.
ம்.
கன்னி பெண்கள் வழிபாடு அந்த குடும்பத்தில் இருக்கும்.
ஓகே. ம்
பச்சை திராட்சை, பச்சை தான் கன்னி, புதன் தானே பச்சை.
ம் ம்
கருப்பு திராட்சைங்கிறது, கருப்புங்கிறது சனி.
ம்
காவல் தெய்வ வழிபாடு அவங்க வம்சாவளியில் பரம்பரையில் கண்டிப்பாக இருக்கும். நேற்று ஒரு பிரசன்னம் பார்த்தேங்க, வித்தியாசமாக ஒரு அம்மா சப்போட்டா பழம் வாங்கிட்டு வந்துச்சு.
ம் ம்
எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எனக்கு யாருமே சப்போட்டா இல்லைன்னு சொல்லுது.
ம் ம்
அங்கே இருக்கிற பழம் சப்போட்டா. நான் சொன்னேன், சீக்கிரமாக குடும்பத்தோடு ஒன்றா உட்காந்து எல்லோரும் சாப்பிடுவீங்க, நான் ப்ளஸ் பண்ணுறேன், கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் தீரும் அப்படின்னு அந்த பழங்களை வச்சு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறேங்கய்யா.
ம் ம் ம். நிச்சயமாங்க. இந்த ஆரஞ்சு பிடிக்கும்ல ஒரு சில பேர்த்துக்கு. அப்போ அந்த ஆரஞ்சு பிடிச்சா என்ன மாதிரி குணாதிசயம் இருக்கும்?
ஆரஞ்சு அப்படிங்கிறதுங்கய்யா சூரியன், சிம்மம்.
ம்
ஆரஞ்சுங்கிறது சூரியன், சிம்மம். லக்னத்து பாவங்களில் 11ஆம் இடம்.
ம்.
11ஆம் இடம் தான் ஆரஞ்சு. 6 5 அதான் ஆரஞ்சு.
11. ம்
ஆரஞ்சு 11ஆம் இடம். 11ஆம் இடம் தான் ஆரஞ்சு பழம். கிரகங்களில் பாவகங்களில் உங்களுக்கு காரகத்துவங்களில் சூரியன்.
ம்
ஆரஞ்சு பிடிக்கும்னாலே ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க, சிம்ம லக்னம் சிம்மராசி, சிம்மத்தில் சூரியன், மேசத்தில் சூரியன் உச்சம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம் அவங்க குடும்பத்துக்குள்ளே இருக்கிறது, 1ஆம் தேதி பிறக்கிறது, சிவ வழிபாடு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
இதெல்லாம் ஆரஞ்சு பழத்தோட குவாலிட்டி.
ம் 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 ம்
பழங்கள்னு நம்ம சொல்லிடுறோம், என்னப்பா ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தால் இதெல்லாம் கேட்க முடியுமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். நம்ம கேட்க வேண்டியது இல்லைங்க, அது டிசைடட், முடிவு பண்ணிருச்சு பிளானட்.
ம் ம்
அப்படி தான் அவங்க பழம் வாங்கிட்டு வருவாங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம அந்த பிரசன்னம் பார்க்குற நேரத்தில் அந்த பழங்களை வச்சு அருமையாக சொல்லலாம்.
இல்லை, நீங்கள் இதை வச்சு ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உள்ளேயே போகிறீங்க நீங்கள்.
ஆ ஆமாங்க
அதனால தான் சரி பழங்கள் வச்சு இவ்வளோ விஷயங்கள் சொல்ல முடியுமான்னு நினச்சேன்.
ஆமாங்க.
வர்றவங்க ஒரு ஆப்பிள் வாங்கிட்டு வந்துட்டாங்க ஐயா.
ஆப்பிள் வாங்கிட்டு வந்தால், ஆப்பிள் அப்படிங்கிறது நமக்கு எங்கெங்கே விளையுது? காஷ்மீர், குளிரான இடம், வெளியில்.
ஆமாம், குளிரான இடங்கள்ல விளையுது. ம் ம்.
குளிருக்கான கிரகம் யாருங்கய்யா?
சனி.
சனி. அப்போ ஆப்பிள் வாங்கிட்டு வந்தாலே வீட்டில் யாராவது ஒரு வியாதிக்காரங்க இருப்பாங்க.
ஓ.
சனி தான் வியாதிக்கானவன்.
ம்
வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலங்களில் வேலை பார்த்தவங்க இருப்பாங்க.
ம்
இல்லை ஒரு வேலை கிடைக்கணும், பொருளாதார தன்னிறைவு அடையணும்னு கேட்க வருவாங்க.
ம்
ரிஷபந்தாங்க ஆப்பிள் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம். நிச்சயமா நிச்சயமா. அதே மாதிரிங்க நீங்கள் வர்றப்ப பழம் கொண்டு வர்றப்ப பழம் உதிர்ந்திருக்கான்னு பார்க்குறீங்க, அதை வச்சு ஒரு கணக்கு எடுக்கிறீங்க. பழம் எப்படி கொண்டு வராங்கன்னு பார்க்குறீங்க. அன்னைக்கு நீங்கள் அனுப்பிச்ச ஆடியோ கேட்டு நான் அரண்டுட்டேன். வர்றவர் பழம் மட்டும் வாங்கிட்டு வரல, காய்கறியும் கொண்டு வந்துட்டார். அவருக்கு நீங்கள் சொன்னதை கேட்டதை நான் தெரிச்சிட்டேன். அந்த விஷயத்தை சொல்லுங்கள் எனக்கு நேர்களுக்கு.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. எப்போவுமே பிரசன்னம் பார்க்க வரும்போது இந்த பழம் பூ இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
நான் வாங்கிட்டு வாங்க.
ஒருத்தர் மகளோட ஊருக்கு போகிறாரு, மகளுக்கு காய்கறி வாங்கிட்டு போகிறேன்னு காய்கறி வாங்கிட்டு வந்துட்டார்.
ம்
வாங்கிட்டு வந்து கேட்டேன், ஐயா காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, காய்கறி வந்து காரியம் பண்ணுறதுக்கு ஒரு திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தான் நம்ம வைப்போம்.
ம் ம்
அப்போ உங்கள் ஃபேமிலியில் வம்சாவளியில் துர்மரணம், அதே போல் இன்னும் திதி தர்ப்பணம் கொடுக்காம பெண்டிங் இருக்குது, இதெல்லாம் அந்த காய்கறி சொல்லுது அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ம்
அதே போல் அன்னைக்கு வந்தவர் சில பழங்கள் வாங்கிட்டு வந்தார், அதில் உதிர்ந்திருந்தது.
ம்
உதிர்ந்திருக்குது அப்படின்னாலே நம்ம கூட இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ யார் கலப்பு திருமணம், மதமாறிய திருமணம், யார் ஓடி போய் கல்யாணம்? என் பொண்ணு தாங்க. இது எப்படி இன்னும் பிரசன்னத்துக்குள்ளேயே நீங்கள் போகலை, ஜாதகத்தையும் தொடலை, எப்படி சொன்னீங்க?
போகல. ஆமாம். ம்
இதுக்கு பேர் நிமித்தம்.
ம்
உள்ள ஒரு பொருள் கொண்டு வர்றாங்க ஐயா. சில நேரங்களில் அவங்க போட்டிருக்காங்களே ட்ரெஸ், அந்த கலர் கிரகமாக மாறி நம்மளை பலன் சொல்ல வச்சிரும்.
ம் ம் ம்.
இது நம்ம சொல்கிறது கிடையாது. வராகி உபாசனை, வாராகி தேவியினுடைய பரிபூர்ண அருள். நான் தான் சொல்கிறேன் அப்படின்னா போன இன்டர்வியூலேயும் அதான் சொன்னேன், நான் சொல்லலைங்க, வராகி தேவி தான், அவங்க தான் எல்லாமே.
எல்லா இன்டர்வியூலையும் சொல்லிகிட்டே இருக்கீங்க. ம் ம்.
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்காலிலிருந்து உள்ளே இருக்கிற ஒவ்வொரு செல்களிலும் அன்னை வாராகி தான் குடியிருக்கா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி பச்சை இங்கில் கையெழுத்து போட்டிருப்பீங்களே அப்படின்னு கேட்டீங்க.
ஆமாங்க. அவர் ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தார்.
ஆமாம்.
உங்கள் வீட்டில் யார் சிம்மராசி சிம்மலக்னம்னு கேட்டேன்.
ம்.
நானே சிம்மராசி சிம்ம லக்னம், ரெண்டுமே அவர் தான்.
சிம்மராசி. ம்.
நீங்கள் ஏதாவது அரசு பணியில் இருந்தீங்களான்னு கேட்டேன். நான் வாத்தியாராகி ரிட்டையர்ட் ஆனேன். பச்சைங்களை கையெழுத்து போடுறவரா? ஆமாம் சார்.
Head master.
பச்சைங்களை கையெழுத்து போடுறோம். ஆமாம், பச்சைங்களை கையெழுத்து போடுறோம். ஏன்னா அந்த பச்சைக்கான அந்த பச்சை திராட்சை, கருப்பு திராட்சை இதெல்லாம் கொண்டு வர்றாங்க.
ம் ம் ம்
வரும்போது நம்ம அதை சொல்ல முடியுது. அந்த அரசு அதிகாரிகளாலே பச்சைங்களை கையெழுத்து போடுறதுக்கான ஒரு அங்கீகாரம்.
ம்
எல்லாரும் போட மாட்டாங்க, சிலர் தான் போடுவாங்க. அதில் நம்மளை கேட்க வைக்குது, நீங்கள் பச்சைங்களை கையெழுத்து போ.
ம் ம்.
ஆமாம், பச்சைங்களை கையெழுத்து போடணும். அவர் எந்த பிரசன்னம் பார்த்தாலும் அதுக்கான அந்த ரெக்கார்டெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்கய்யா.
ம்.
எப்பவுமே வச்சுருப்பேன்.
ம். யார் வந்து பார்த்தாலும்.
யார் வந்து பார்த்தாலும் சரி, நான் எப்பவுமே அது வந்து என்னுடைய பதிவாக நான் பண்ணி வச்சுருப்பேன்.
ம். ம்.
ஏன்னா எல்லாருக்குமே அது பயன்படும். இப்போ என்கிட்ட படிக்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு காட்டுவேன், இப்படியெல்லாம் நான் பலன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் நீங்களும் சொல்லி பழகுங்க, என்னை விட நீங்கள் நல்லா பலன் சொல்லணும், இந்த துறையில் பெரிய ஆளாக வரணும்னு எல்லாத்தையும் நான் ப்ளஸ் பண்ணுவேங்கய்யா.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ஆமாம். ம். ம். நிச்சயமா, நிச்சயமா. அதுதானே முக்கியம். தங்கப்பாண்டி ஐயா அதான் பண்ணுவார், நீங்களும் அதான் பண்ணுறீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கய்யா. நம்ம ஒருத்தர் மட்டுமே நல்லா இருந்தால் பத்தாது.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ம். ம்.
நான் ஒரு ஆள் மட்டும் ஜாதகம் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, எத்தனை பேர்த்துக்கு பார்க்க முடியும்?
ம். பார்க்குறது ஆ.
எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் தெளிவாக இருக்கேங்கய்யா.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமாங்க.
கண்டிப்பாக.
பிரசனம் பார்க்க வர எல்லாத்துக்கும் பிரச்சனை வந்துருமாங்க? இல்லை ஒரு சில பேருக்கு வராமல் இருக்குமா? நீங்கள் அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்களா?
நிறைய வருவாங்க, ஆச்சாரமாக வருவாங்க, வந்து அப்படி உட்காருவாங்க, தட்டெல்லாம் கொடுத்து.
ம். ம். ம்.
லக்னம் வந்து சோழி மாந்தி மேலே விழுகும்,
நீங்கள் குளிக்க போனேன்னு போனோன்னு சொன்ன மாதிரி. ம்.
மாந்தி மேலே விழுகும். பிரசனமே பார்க்க மாட்டேன்.
ம்.
வாய்ப்பு இல்லைங்க, எந்திரிச்சு போகலாம், நீங்கள் பார்த்தேன்னா உங்களுக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை.
ம். ம்.
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க, நாங்கள் 200 கிலோமீட்ரு, உங்கள் கர்மா அதுதான், அதை மீறி நீங்கள் பார்க்கணுன்னா நான் சோழி பிரசன்னம் பார்க்க மாட்டேன்.
ம்.
தாம்பூலம் பார்க்கலாம், தாம்பூலத்துக்கு தோஷம் கிடையாது.
ம். ம்.
ஜாமக்கோல் பிரசன்னத்துக்கு தோஷம் கிடையாது.
ம்.
உலக நாடுகளில் எங்கேருந்து வேணாலும் ஜாமக்கோல் பிரசன்னம் கேட்டுக்கலாம்.
ம்.
3 வகையில் நம்ம பண்ணுறோம்.
ஆமாம், சோழி, சாம்.
சோழி, தாம்பூலம், ஜாமக்கோல்.
ம்.
தாம்பூலம் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
ம்.
ஜாமக்கோல் பிரசன்னம் வந்து எப்போ வேணாலும் பார்க்கலாம், 24/7 எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
24/7. ம்.
ஆனால் சோழி காலையில் சூரியன் உதயமானதுலேருந்து மதியம் உச்சிக்கு வரக்குள்ளே பார்த்துடணும்.
ம்.
இதில் செவ்வாய் சனி பார்க்க மாட்டேங்கய்யா,
ம். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை பார்க்க மாட்டீங்க.
பார்க்க மாட்டேன்.
ம்.
செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையும் நான் பார்க்கறதில்ல.
ம்.
மீதி நாட்களில் பார்க்குறோம். வந்து பார்த்தாங்கன்னா அந்த சோழி பிரசன்னத்தில் கர்ம வினைகளை தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
நிறைய தொந்தரவு. அவங்க நினைக்கிறாங்க ஒரு ஆளுக்கு தான் பிரசன்னம் போல் இருக்கு, ஒரு கேள்விக்கு தான் பிரசன்னம் போல் இருக்கு.
அப்படித்தான் நினச்சிடுறாங்க. அதனால சொல்கிறேன், இப்போ நம்ம எவ்வளோ பிரசனம் நேரில் வரவங்களை பார்த்து அவங்களுக்கு புரியணும்.
அது
நேர்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, பிரசனம் டக்குன்னு கேட்டோன்னு சொல்லிடுவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது இல்லையா? ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்துல சொல்லணும்.
அந்த பிரசன்ன முறைங்கிறது அதல்ல.
ம்.
ஆச்சாரமாக ஆத்மார்த்தமாக உட்காந்து இவங்க வம்சாவளி தோஷம் என்ன, இவங்களோட கர்மா எங்கே ஒளிஞ்சிருக்கு, ஏன் கஷ்டப்படுறாங்க, இந்த பிரச்சனைக்கு எங்கே தீர்வு இருக்குது, இல்லை தீராமையே இவங்க இந்த கர்மாவை ஏற்று இந்த வாழ்க்கையை நடத்தணுமா, என்னென்ன தோஷங்களால் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, இத்தனையும் நம்ம ஆய்வு பண்ணணும்.
ம். ம். தீர்வு. ம். ம்.
இவங்க பிரசன்னம்னதும் எனக்கு ஒரு இடம் விற்கல, விற்குமா விற்காதா, அதுவும் பிரசன்னம்தான்.
ம்.
அது வல்ல பிரசன்னம்.
ம்.
முதல்ல இடம் விற்கிறதுக்கு உங்கள் கர்மா என்ன, உங்கள் பிராப்தம் என்ன சொல்லுது, நீங்கள் போய் விற்கிறதுக்கான தகுதி இருக்கா, அந்த இடத்துல உங்கள் பிராப்தம் என்ன இருக்குது, இதை தான் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
சிலர் வந்து கேட்பாங்க, வீடு கட்டலான்னு இருக்கேன், எப்போ கட்டலான்னு.
ஜாமக்கோள் பிரசன்னத்தில் உதயாதிபதி நீசமாக இருப்பார்.
ம்
வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லைங்கய்யா, ஏன்னா லக்னாதிபதியே நீசம்.
ம் ம்
ஆமாங்கய்யா, ஃப்யூச்சர் பிளானு கேட்டு வைப்போம்னு வச்சேன் அப்படிம்பாங்க.
ம் ம்
இவ்வளவும் நம்ம பார்க்குறோம். பிரசன்னம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்ங்கய்யா. ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் மாதிரின்னு வச்சுக்கோமே.
ம் ம் ம்
அதில் எப்படி துல்லியமாக மருத்துவத்துறையில் ஒரு வியாதியை கண்டுபிடிக்கிறாங்க, அது மாதிரி ஜாதகத்தை தாண்டி பிரசன்னத்தில் ஒரு கர்மாவின் வெளிப்பாடு வம்சாவளியாக எங்கே என்ன பண்ணுது. ஒரு பிரசன்னம் பார்த்த அனுபவங்கய்யா, சின்ன ஒரு அனுபவத்தை சொல்கிறேன்.
ம்
பெரிய ஒரு தொழிலதிபர் பிரசன்னம் பார்க்குறோம், வம்சாவளியாக வலிப்பு நோய்,
ம்
வம்சாவளியாக வலிப்பு நோய். அவர் சொல்கிறார், எங்கள் அப்பாவுக்கு இருந்தது, எனக்கு இருக்குது, என் பையனுக்கு இருந்தது, என் பேரனுக்கு வந்துருமோ பயமாக இருக்குது, அவனுக்கு 3 வயசு இப்போ வரைக்கும் வரல, என் பையனுக்கு அது லேட்டாக தான் வந்துச்சு, ஏதாவது தொந்தரவு பண்ணிருமோ அப்படின்னு பாருங்கங்கிறார்.
ம்
இது ஜாதகத்தில் எங்கே போய் நம்ம கண்டுபிடிக்கிறதுங்கய்யா?
ம் ம் ம்
பிரசன்னத்தில் தான் கண்டுபிடிக்க முடியும். வம்சாவளியாக தொடருதா? சோழி லக்னம் போடும்போது மற்ற பிளானட்டு வம்சாவளியோட கர்மா எங்கே ஒளிஞ்சிருக்கு அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி, நான் பெரிய பரிகாரமெல்லாம் சொல்கிறது இல்லைங்க, எளிய பரிகாரம், கோவில் வழிபாடுகள்.
ம் ம்
நான் நல்லா பிரார்த்தனை பண்ணி வாராகி கிட்ட மனமுருக வேண்டி தான் விளக்கேற்றுறேன் காலையில்.
ம்
இன்றைக்கி வர்ற கிளைண்ட்டு, என் ஆஃபீஸ்க்கு வர்றவங்க, இல்லை என்கிட்ட இன்றைக்கி ஃபோனில் பேசுகிறவங்க, பிரச்சனை தீர்ந்து நிம்மதியாக இருக்கணும். அதுதான் எனக்கும் உனக்கும் வெற்றிமா. நீ தான் என் கூட இருந்து என்னை வழி நடத்தணும், என் வாக்கில் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு வார்த்தாளி வார்த்தாளின்னு வேண்டுதல் பண்ணுறோம்.
ம்
அவங்களும் 85% கிளைண்ட்டுக்கு கூட இருந்து நல்ல ரெக்கவரி பண்ணி கொடுக்குறாங்க.
ம்
மீதி 10-15ங்கிறது அது அவங்களுடைய பிராப்தம், கர்மா. நான் 100க்கு 100 க்யூர் பண்ணி வாழ வைக்கிற ஜோசியர்னால என்னை பெருமை பேச விரும்பலைங்கய்யா.
அவங்க ம் ம் ம்
வாராகியோட ஆசீர்வாதத்தில் வர்ற கிளைண்ட்டுக்கு மேக்சிமம் நல்லா இருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்
அதை நான் முழு மனதோட ஆத்மார்த்தமாக தான் பார்க்குறேன்.
நிச்சயமா
அவங்க இன்னும் எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறத இந்த நிகழ்ச்சி மூலியமாக நான் சொல்கிறேங்க.
நிச்சயமாங்க. அதே மாதிரி இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் உங்கள்கிட்ட நான் பார்த்தேன், ஒரு 2 பேருக்கு பார்த்தேன்.
சரி,
மொதல் ஆளுக்கு பார்த்து ஒரு 2 நிமிஷத்தில் அடுத்த ஆள் பார்க்குறப்ப இல்லைங்கய்யா இது தவறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஜாமக்கோள் இப்போ தான் பார்த்து முடிச்சுட்டு அடுத்து பார்க்குறோம், அதுக்குள்ளே மாறிடுமாங்கய்யா?
ஜாமக்கோள் பிரசன்னம் 10 செகண்டுக்கு ஒரு பிரசன்னம் மாறுங்கய்யா.
ம்
1 நிமிடத்தில் பிரசன்னம் மாறுங்கய்யா.
ம்
2 நிமிடத்தில் பிரசன்னம் மாறும், 5 நிமிடத்தில் பிரசன்னம் மாறும். இப்படி செகண்டுக்கு செகண்டு பலனை மாறும். ஏன்னா பிரசன்னத்துக்காக உங்கள் கேள்வி கிடையாது, உங்கள் கேள்விக்கான கர்மா தான் பிரசன்னம்.
ம் ம் இவங்க ரொம்ப அக்யூரேட்டாக நல்ல நேரம் பார்த்து கேட்குறோம் அப்படி கூட அதில்
அப்படிங்கிறதான் உண்மை. நான் நல்ல நேரம் பார்த்து கேட்குறேன், நான் ராகு காலம் முடிஞ்சு யமகண்டம் முடிஞ்சு கேட்குறேன், அதெல்லாம் இங்கே செல்லாது.
ம் ம் ம்
உங்கள் பிராப்தம் என்ன, நீங்கள் வாங்கி வந்த வரம் என்ன, உங்கள் நிழல் உங்களோடங்கிறத மறந்துடாதீங்க.
ம்
அதன்படி தான் உங்களுக்கு கேள்வி அமையும், இல்லைன்னா உங்களுக்கு கேள்வி அமையாது.
ம்
ஒரு பெரிய அரசு அதிகாரி என்னை பார்க்க பிரசன்னம் பார்க்க வர்றாரு.
ம்
பொருள்கள்லாம் வாங்கிட்டு வர சொல்லிட்டோம், வாங்கிட்டு வரேன்ட்டார்.
ம்
எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு பசிக்குது, ஹோட்டலில் சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சாப்பிட்டு என்னை பார்க்க வர்றாங்க.
ம்
வந்து உள்ளே வந்து நமஸ்காரம் பண்ணுறாரு. வணக்கங்கய்யா, உட்காந்தாச்சு. சரி, ஒரு பிளேட் எடுத்து வைக்கிறேன், உங்கள் வாங்கிட்டு வந்த பொருள்கள்லாம் வைங்கன்னு. ஐயோ, சாப்பிட்ட இடத்துலையே மறந்து வச்சுட்டு வந்துட்டேங்கய்யா.
ம்
பிளான் பண்ணுறாங்க, எல்லா வேலையும் நடக்குது. அந்த இடத்துல அவங்க கர்மா எப்படி டியூன் பண்ணுவார். அவங்க ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வந்தாங்க.
ம்
ஐயா, உங்கள் கேள்விக்கான விடையை நீங்களே சொல்லிட்டீங்க, நான் பார்க்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கினேன்.
ம்
உண்மையிலேயே அவங்க கிளம்பிட்டாங்கய்யா.
ம்
அவங்க கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் பயணம் பண்ணி வந்தாங்க.
ம்
என்னால் பார்க்க முடியல, எனக்கு இது பிராப்த கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ எப்படின்னா, நம்ம முடிவு பண்ணுறது அல்ல, இறைவனும் பிரபஞ்சமும் தான் முடிவு பண்ணி உங்களை பார்க்க வைக்கும். என்ன நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு நினச்சிருக்கீங்க, இல்லை நான் நிறைய கிளைண்ட்டுக்கு பார்த்து காப்பாற்றுறேன்னு நினச்சிட்ருக்கிறேன்.
ம்
அதெல்லாம் மாயை, பொய். நானும் இன்னொரு கிளைண்ட்டும் சந்திக்கணுங்கிறது ஏற்கனவே விதிக்கப்பட்டது. என்னால் தான் அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு எழுதப்பட்டது.
ம்
நான் தான் நல்லது பண்ண நான் கர்வம் கொண்டேன்னா இனி ஒரு பிறவியில் நல்ல பிறவி கிடைக்காது.
ம்
அதை என்றைக்குமே நான் பண்ணுறது இல்லைங்க.
ம்
வர்றாங்க, வாராகி அருளால் வாழ வைப்பதற்கு நான் ஒரு கருவி, வாக்கு சொல்கிறேன், நிரந்தரமாக நலம் பெற்று வாழட்டும்.
நிச்சயமா நிச்சயமா ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், நன்றி.
நம்ம நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுகமே சொல்கையா.
வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா.